பிராமண அடிமை, பிராமணர்களோட சமஸ்கிருதத்தை கோயில்ல நுழைய விட்டவர் ராஜராஜ சோழன். இந்த மன்னர்கள் மீது எனக்கு எந்த மதிப்பும் இல்லைன்னு திருமாவளவன் சொல்லும் போது நாம் தமிழர்களாலும் இல்ல தமிழ் தேசியத்தாலும் என்ன பேச முடியும்?
இவர் மதிக்கல மன்னர்களுக்கு என்ன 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 புகழ்ல குறைச்சி இவர் மதிக்கல. ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டலாயிருமா? ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கட்டலாயிருமா? அவங்க ரெண்டு பேரும் படை கடந்து பல நாடுகளை வந்து பல நாடுகளை வந்து அடைந்து அங்க தமிழர்களின் கொடியான பெருமை மிக்க கொடியான புலிக்கொடியை பறக்க விடலாயிருமா? நீங்க மதிக்கலாம் போங்க, யாருக்கு என்னங்க கெடுதல் வந்து போகுது? அப்ப ராஜராஜ சோழனுடைய பாட்டன் கரிகால் பெருவளத்தான், அவனுடைய இன்னொரு பேரு திருமாவளவன். அது திருமாவளவன் பேரை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச திருமலை நாயக்கர்னு பேரை வைங்களேன். யாரு கேட்டாங்க? யாரு மறுத்தாங்க? பேர் வைக்கிற விழாவுக்கு வேணா எங்களை கூப்பிடுங்க, நாங்க வேணா உங்களுக்கு கொஞ்சம் பூ போட்டு விடுறோம். சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டவர்கள் தமிழ்ல இருக்கக்கூடிய பண்டாரங்களை வெளியே துரத்தியது அண்ணன் திருமா அவர்களுக்கு பிடித்த திருமலை நாயக்கர்கள் அவர்கள் பண்ணாங்க. மராட்டிய மன்னர்கள் ஒரு காலகட்டத்துல தஞ்சை கும்பகோணம் பகுதியில 50,000 சமஸ்கிருத பிராமணர்களை இறக்குமதி செய்து குடியேற்றினார். பதிவு இருக்கு, வரலாற்று பதிவு. யாரு கொண்டு வந்த முறை யாருங்க கொண்டு வந்தாங்க? அங்க போய் கத்துங்க.
ஓட் பாலிடிக்ஸ் ஒண்ணு, ஐடியாலஜி கருத்தியல் பாலிடிக்ஸ் ஒண்ணுன்னு ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கருத்தியல் அரசியல்ல திருமாவளவன் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்துறாரு, திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ஓட் பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக 5000 ரூபாய் கொடுத்துருச்சு, அதிமுக 2000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இப்போ ரெண்டுலுமே நாம் தமிழர் பின்னடைவுல தானே இருக்கீங்க.
திருமாவளவன் அவர்களுக்கு கருத்தியல் ரீதியா என்ன ஒரு அம்பேத்கர் கருத்தியலுக்கும் அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஈவே ராமசாமியை பெரியாரிய வட்டமேசை மாநாட்டு கூட்டிட்டு போல. ஏன்னா ஈவேரா பேசுறது போலி. கொடநாடு வழக்கு, கொலை வழக்கு என்னாச்சு? அது மூலமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சிறையில தள்ளலாம். ஏன் சிறையில தரல? தவறு தானேங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய வீட்டுல வந்து கொலை நடக்குது, அதற்கு வந்து நான் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன் எடுக்கல? நாம் தமிழர் கட்சியை திமுகவினால் எதிர்கொள்ள முடியாது. அவங்க வைக்கிற கேள்விக்கு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க வைக்கக்கூடிய கேள்விக்கு திமுகவினால பதில் சொல்ல முடியாது. இதான் காரணம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
ஒரு விதமா அதிமுகவும் வந்து 2000 ரூபாய் அடுத்தது அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்ப திமுகவும் அதற்கு போட்டியா தான் இந்த 5000 வந்து இப்ப கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒரு போக்கு இருக்குது இல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இவங்களுக்கு வந்து மக்கள் சார்ந்த வளர்ச்சி அப்படிங்கிறது தெரியாது. இவங்க நாம வளர்ந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப நீங்க நினைக்கிறீங்க திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக, அதிமுகவுக்கு எதிர்கட்சி திமுக அப்படின்னு பாக்குறீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான் பார்ப்பேன். ஏன்னா 21ல மு க ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை செஞ்சுட்டு வரும்போது, தேர்தல் பரப்புரை செஞ்சுட்டு வரும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சரானா ஊழல் செய்த அதிமுக அமைச்சர்கள் மேல வழக்கு தொடுத்து அவர்களை சிறையில் தள்ளுவேன் அப்படின்னாரு. மிக குறிப்பாக SP Velumani அப்போ வந்து உள்ளாட்சி அமைச்சரா இருந்தார்.
இது வரைக்கும் எஸ்பி வேலுமணி மேல ஒரு குண்டூசி கூட படலைங்க, ஒரு ஈக்காக்கா கூட உட்காரல. பொண்ணு போல பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார். ஏன் எஸ்பி வேலுமணி மேல எந்த விதமான ஊழல் வழக்கு இல்ல, தங்கமணி அமைச்சர் மேல எந்த விதமான ஊழல் வழக்கு இல்ல, ஓஎஸ் மணியன் மேல எந்த விதமான ஊழல் வழக்கு இல்லையா? கொடநாடு வழக்கு, கொலை வழக்கு என்னாச்சு? அது மூலமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சிறையில தள்ளலாம். ஏன் சிறையில தரல? தவறு தானேங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய வீட்டுல வந்து கொலை நடக்குது, அதற்கு வந்து நம்ம உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன் எடுக்கல? ஏன்னா நீங்க ஊழல் வழக்குல எஸ்பி வேலுமணிய, தங்கமணிய, விஜயபாஸ்கரை, கரூர் கே விஜயபாஸ்கர் எல்லாம் உள்ள தள்ளிட்டீங்க அப்படின்னா அதிமுக பலவீனப்பற்றும். அதிமுக பலவீனப்பட்டால் அந்த இடத்தை மிகச் சரியாக நாம் தமிழர் கட்சி பூர்த்தி செய்துவிடும். அதிமுகவை நாம எதிர்கொள்ளலாம், நாம் தமிழர் கட்சியை திமுகவினால் எதிர்கொள்ள முடியாது. அவங்க வைக்கிற கேள்விக்கு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவங்க வைக்கக்கூடிய கேள்விக்கு திமுகவினால பதில் சொல்ல முடியாது. இதான் காரணம், இதான் காரணம்.
இல்ல இப்போ இல்ல இந்த இடத்துல பாருங்க.
நீ இவங்க சொல்றாங்க, நான் 1000 ரூபாய் கொடுத்தேங்க, நான் 2000 ரூபாய் கொடுத்தேங்க, நாம் தமிழர் கட்சி நீங்க என்னங்க கொடுக்க போறீங்கன்னு கேட்பாங்க. நான் சொல்றேன், நானும் இது வரைக்கும் 1000 ரூபாய் காசு வாங்கினது இல்ல, இனிமேல் காசு வாங்க போறது இல்ல.
நிச்சயமா அந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கு.
நானும் காசு வாங்க மாட்டேன். என் தமிழ்நாட்டு பெண்களின் காசு வாங்கித்தான் பிழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஏழ்மை எளிய நிலையில தான் அவர்களை நான் வெளியேற்றுவேன்.
இல்ல இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பின்னடைவு தானே, பலவீனம் தானே. இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்குவோம். ஒன்று கருத்தியல், நாம் தமிழர் கருத்தியலாவும் களமாடுறீங்க. இப்ப பாருங்க, அந்த கருத்தியலுக்கு திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. சரி, இன்னொரு பக்கம் நிர்வாகத்திறன், அதாவது நம்ம தேர்தலுக்கான அறிக்கையோ வாக்குறுதியோ கொடுக்கறது. ஓட் பாலிடிக்ஸ் ஒண்ணு, ஐடியாலஜி கருத்தியல் பாலிடிக்ஸ் ஒண்ணுன்னு ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கருத்தியல் அரசியல்ல திருமாவளவன் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்துறாரு, திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ஓட் பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக 5000 ரூபாய் கொடுத்துருச்சு, அதிமுக 2000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இப்போ ரெண்டுலுமே நாம் தமிழர் பின்னடைவுல தானே இருக்கீங்க.
ஆனா திருமா அவர்கள் வந்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு கொண்டாடுறாரு அப்படின்னா வந்து அவர் வந்து ஏன் தேர்தலுக்கு முன்னாடி மாநாடு வைக்கல? ஏன் மாநாடு வைக்கல? அவர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி பேசுறது போலி தமிழ் தேசியம் அப்படிங்கிறாரு. ஏன்பா போலி தமிழ் தேசியம் சொல்றாரு அண்ணன் திருமா அவர்கள் அப்படின்னு கேட்டா, தமிழ் தேசியம் அப்படின்னாலே வந்து கேட்கணுங்க. அப்ப இத்தனை 70-75 வருஷமா என்னை உட்கார வச்சு மொட்டை அடிச்சீங்களே, தமிழ்நாட்டு வளங்கள்லாம் போயிருக்கே, நாங்க வரி கொடுத்துருக்கோம்ல, இந்த டெல்லி அரசாங்கத்துக்கு வரி கொடுத்துருக்கோம்ல, பல லட்சம் கோடி போயிருக்கு, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நாங்க ஓடி போயிடணும் அப்படியே.
என்ன என்ன இது, என்ன என்ன இது, என்ன வளர்ச்சி? குஜராத் அதானி, குஜராத்தி அதானி, குஜராத்தி மோடி வர்றாரு, குஜராத்தி அமித்ஷா வர்றாரு. ஒரு அதிகார மையம், ஒரு தனி இனத்துக்காக ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுடைய வளங்கள் சூறையாடப்படுதுல, சூறையாடப்படுதுல. அதெல்லாம் கேட்க கூடாது, அதெல்லாம் கேட்க வேண்டாம். நாங்க ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கோங்க. தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்றோம். அவர் என்ன சொல்றாரு? கூரை ஏறி கோழி பிடிக்கலாம் பரவாயில்ல, வானம் ஏறி வைகுண்டம் போயிரும் அப்படிங்கிறாரு. நான் தமிழ்நாட்டை தமிழன் ஆள முடியலன்ட்டு உட்கார்ந்துருக்கிறேன். எப்படி சரி? என் உரிமைகள் தமிழ்நாட்டை தமிழர் ஆளாத போது, மாற்று மொழியினர் இங்க ஆண்ட போதுதான் தமிழர்களுடைய உரிமைகள் பறிகொடுக்கப்பட்டது, பலியாக்கப்பட்டது. அதை நான் மீட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். திருமாவளவன் அவர்களுக்கு கருத்தியல் ரீதியா என்ன ஒரு அம்பேத்கர் கருத்தியலுக்கும் அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஈவே ராமசாமியை பெரியாரிய வட்டமேசை மாநாட்டு கூட்டிட்டு போல. ஏன்னா ஈவேரா பேசுறது போலி. பண்ணையாருடைய மேடையில உட்காந்துட்டு சாதியை ஒழிப்புன்னு பேசினா வந்து நம்புறதுக்கு திருமாவளவன் இல்ல. அம்பேத்கர் அம்பேத்கர் புரட்சியாளர், மேத, சட்ட மேத. யோசிச்சு பாருங்களேன், சாதியை கொடுமை செய்பவர்களே பண்ணையார்கள் தான். அந்த பண்ணையார்கள் போட்டு வச்சிருக்கக்கூடிய மேடையில போய் ஈவே ராமசாமி பேசுறாரு. என்ன பேசுவாரு? சாதியை ஒழிக்கணும்னு பேசுவாரா? சரி பேசுறாரு, சாதியை ஒழிக்க முடியுமா அவரால? மதுரையில அன்னை அங்கேற்கண்ணையினுடைய கோயிலுக்கு பக்தர்களை, அரிசன மக்களை, பட்டியலினத்தை சேர்ந்த பக்தர்களை உள்ள கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி போராடியது, அழைத்து சென்றது வைத்தியநாதன்கிற ஐயர். அதுக்கு துணை நின்றது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஈவே ராமசாமி எங்க போனார்? சரி, மதுரை அங்கயற்கண்ணி கோயில்ல இல்ல, விட்டுருங்க. தமிழ்நாட்டுல வேற எங்கேயாவது கோயில் நுழைவு போராட்டம் பண்ணிருக்கிறாரா? இல்ல எல்லா குளங்கள்லயும் யாருனாலும் தண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசிருக்கிறாரா? சாதி என்னங்க ஒழிச்ச? நீங்க யோசிச்சு பாருங்களேன். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்னா வைப்பாங்க. அது எப்படி ஒன்னா வைக்க முடியும்? இவர் உண்மையான போராளி, அவர் போலி போராளி. பெரியார் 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 வந்து கூட்டு வந்து நிக்கிறீங்க. ஏன்? அவர் வச்சிருந்த திராவிடர் கழகம் அறக்கட்டளை என்ற ஒரு பெரிய சொத்து. திராவிடர் கழகம் அறக்கட்டளை நீங்க நினைக்கிற மாதிரி, நான் நினைக்கிற மாதிரி வந்து பல கோடிகள் இருக்கும் அப்படிலாம் இல்ல, லட்சம் கோடிக்கு மேல சொத்து இருக்கு. ஈவே ராமசாமி ஈவே ராமசாமின்னு வந்து இவங்க இவங்க மூச்சுக்கு 300 தடவை கத்துறான காரணம் சொத்து. அம்பேத்கருக்கு அப்படி என்ன இருந்தது? அம்பேத்கர் தன் தந்தை இறக்குறாரு, தவசமானோம். தவசம் பண்ணா எந்த மகனா இருந்தாலும் வரக்கூடிய மக்களுக்கு சோறு போடுவாங்க, சைவ சாப்பாடு போடுறாங்க. இவர் அதை பிரேக் பண்றாரு. புரோகிதர்களை வச்சு எதுவும் பண்ணல, பிராமின்ஸ் வச்சு இது பண்ணல, மீன் குழம்பும் இறைச்சியும் கொடுக்குறாரு.
கருத்தியல் ரீதியா ஸ்ட்ராங்கா நின்றவர் டாக்டர் அம்பேத்கர். ஈவே ராமசாமி கருத்தியல் சம்பந்தமே இல்லை. நீங்க பெரியாரை தாக்கினால் வந்து விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் பெரியாரை தூக்கி பிடிக்க தூக்கி பிடிக்க தமிழ்நாட்டு மக்கள் வேற விதமான பின் விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அதனால வந்து நாங்கள் கருத்தியல் ரீதியாக வெரி ஸ்ட்ராங்.
திருமாவும் கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ராங்கா இருக்கிறார்.
ஏன்னா வரலாறு எங்களுக்கு ஆதரவா இருக்கு.
திருமாவும்
வரலாறு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுக்கு ஆதரவாக நிக்குது.
இல்ல, அந்த
நீங்க ஆதரவா நிக்கலாம் பரவாயில்ல.
வரலாற்றை திருமா உடைக்கிறார் பாருங்க. ராஜராஜ சோழன் வந்து பிராமண அடிமைன்னு சொல்றாரு. இதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியலல்ல. பிராமண அடிமை, பிராமணர்களோட சமஸ்கிருதத்தை கோயில்ல நுழைய விட்டவர் ராஜராஜ சோழன். இந்த மன்னர்கள் மீது எனக்கு எந்த மதிப்பும் இல்லைன்னு திருமாவளவன் சொல்லும் போது நாம் தமிழர்களாலும் இல்ல தமிழ் தேசியத்தாலும் என்ன பேச முடியும்?
இவர் மதிக்கிற மன்னர்களுக்கு என்ன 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 புகழ்ல குறை செய்யுது? இவர் மதிக்கல. ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டலாயிருமா? ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கட்டலாயிருமா? அவங்க ரெண்டு பேரும் படை கடந்து பல நாடுகளை வந்து பல நாடுகளை வந்து அடைந்து அங்க தமிழர்களின் கொடியான பெருமை மிக்க கொடியான புலிக்கொடியை பறக்க விடலாயிருமா? நீங்க மதிக்கலாம் போங்க, யாருக்கு என்னங்க கெடுதல் வந்து போகுது? சமஸ்கிருதத்தை உள்ளே அனுமதித்தவர்கள் யார்?
ஆனா பிராமண
ராஜராஜ சோழன் தேவாரம் திருவாசகத்துக்காக வேலை செஞ்சிருக்கா, போராடி இருக்காங்க சிதம்பரம் கோயில்ல. ஏன் சமஸ்கிருதத்துல அர்ச்சனை செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்க அவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்காங்க. சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டவர்கள் தமிழ்ல இருக்கக்கூடிய பண்டாரங்களை வெளியே துரத்தியது அண்ணன் திருமா அவர்களுக்கு பிடித்த திருமலை நாயக்கர்கள் அவர்கள் பண்ணாங்க, நாயக்கர்கள் பண்ணாங்க. மராட்டிய மன்னர்கள் ஒரு காலகட்டத்துல தஞ்சை கும்பகோணம் பகுதியில 50,000 சமஸ்கிருத பிராமணர்களை இறக்குமதி செய்து குடியேற்றினார். பதிவு இருக்கு, வரலாற்று பதிவு. யாரு கொண்டு வந்த முறை யாருங்க கொண்டு வந்தாங்க? அங்க போய் கத்துங்க. எனக்கு தமிழர்கள், தமிழ் மன்னர்கள் பேரே எனக்கு பிடிக்காது. தமிழர்கள் பெருமையாக நினைக்கக்கூடிய ராஜராஜ சோழனே எனக்கு பிடிக்காது. அப்ப ராஜராஜ சோழனுடைய பாட்டன் கரிகால் பெருவளத்தான், அவனுடைய இன்னொரு பேரு திருமாவளவன். அந்த திருமாவளவன் பேரை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச திருமலை நாயக்கர்னு பேர் வைங்களேன். யாரு கேட்டாங்க? யாரு மறுத்தாங்க? பேர் வைக்கிற விழாவுக்கு வேணா எங்களை கூப்பிடுங்க, நாங்க வேணா உங்களுக்கு கொஞ்சம் பூ போட்டு விடுறோம், பூ போட்டு விடுறோம். பேரு பிடிக்கலையா? உண்மையில இப்ப வரைக்கும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுக்கான தீண்டாமை சுவர்களை கட்டி வச்சிருக்கவங்க எல்லாம் அந்த மக்கள் தான், மாற்று மொழியினர் தான் பண்றாங்க, மாற்று மொழியினர் தான் பண்றாங்க. அது விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவர்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இருந்தாலும் தமிழ் தேசிய எழுச்சி பேரெழுச்சி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க பயப்படுறாங்க. நீங்க பயப்படுங்க. நான் பல்வேறு மேடைகளை சொல்லிட்டேன். வரலாறு நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் வரலாறு முழுக்க விட்ட பிள்ளைகள் உங்களுக்கு எதிரியாக நிற்கிறது.
ஓட் பாலிடிக்ஸ்ல வந்து நாங்க வந்து 1000 ரூபாய் கொடுப்போம், 2000 ரூபாய் கொடுப்போம், அது இல்ல. நாங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா கல்வி வேலை வாய்ப்புல 50 விழுக்காடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா விஓ ஆபீஸா சரி பாதி பெண்களுக்கு. 100 பேர் அரசு பணியாளர்கள் இருக்காங்கன்னா அதுல 50 பேர் பெண்களா இருப்பாங்க. எதுக்கு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு ஸ்டாலின் முன்னாடி எடப்பாடி பழனிசாமி முன்னாடி கையேந்தி நிக்கிறீங்க? அரசு ஊழியர் ஆகுங்க, அரசு சம்பளம் கொடுக்கும், லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்கும். ஆசிரியர்களா, பேராசிரியர் பெருமக்களா, கௌரவ பேராசிரியரா இருக்கிறீங்களா, தொகுப்பூதிய பணியாளர்களா இருக்கிறீங்களா? நான் கொடுக்குறேன் உனக்கு சம்பளம், சம்பளம் நான் கொடுக்குறேன்ப்பா. பெருமை மிக்க வாழ்வு. 30 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் மாசம் மாசம் 5000 ரூபாய் கொடுத்துருவாரா? 30 ஆண்டுகள் மாசம் மாசம் 5000 ரூபாய் கொடுத்துருவாரா? இல்ல 2000 ரூபாய் கொடுத்துருவாங்களா? கொடுக்க முடியாதுல்ல. என்னைக்காவது ஒரு நாள் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னே. மக்கள் சரிங்கிறனால எல்லாமே சரியாயிரு. அதுல அவர்கள் பாவம், அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒரு சாதாரண தனி மனிதனுக்கும் தலைவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே அதான். ஒரு சாதாரண தனி மனிதன் எதைனாலும் வந்து விரும்பலாம், எதைனாலும் வந்து சரி என்று நினைக்கலாம். ஆனா ஒரு தலைவன் அப்படி கிடையாது. என் மக்களுக்கு 20 ஆண்டுகள் கழித்து எது சரியாக இருக்கும், என் மக்களுக்கு 25 ஆண்டுகள் கழிச்சு, ஒரு நூற்றாண்டு கழிச்சு என் மக்களுக்கு என்ன தேவை, அந்த கட்டமைப்பு என்கிட்ட இப்ப இருக்கா, அதை தேடி ஓடுறவன் தான் தலைவன். நாளைக்கு வைத்து பிரச்சனைக்கு என்ன ஆகும் அப்படி பார்க்க கூடாது. அது ஒரு தனி மனிதனுடைய தேவை. ஒரு தலைவன் வந்து என் மக்களை யாரிடமும் நான் நடமானம் வைக்க மாட்டேன், யார் முன்னாடி நான் கையேந்த விட மாட்டேன், அவங்க சொந்த காலில் சுயமாக நிக்கணும் அப்படின்னு நினைச்சு அதற்கான வேலை திட்டங்களை செய்யறவங்க தான் தலைவர்கள். இவர்கள் வெறும் அரசியல்வாதிகள். ஐயா ஸ்டாலினாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், வெறும் அரசியல்வாதிகள், அவர்கள் தலைவர்கள் அல்ல.